السلام عليكم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على عاقبة المتقين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون. صدق الله المولانا العظيم. عن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم: حفظ البصر أشد من حفظ اللسان، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பேருபகாரமும் அவனது அன்பு குறித்தான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சத்திய வழிச்சுவடுகளை சற்றும் சருகாது வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அல்லாஹுவின் புனிதத்துக்குரிய மாதங்கள் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ள ரஜபினுடைய மாதத்தில் இறை அருளை பெறுவதற்கு இறையில்லம் வந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் இறை அன்பும் இறை உபகாரமும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கையான பெருமக்களே, ஒரு மனிதனுடைய ஐம்புலன்களில் அதிகம் சக்தி வாய்ந்த, அதிகம் ஒரு மனிதனை கட்டுக்குள் வைத்திருக்கிற அளவிற்கு மிகுந்த ஆற்றல் உடைய ஒரு புலன் என்றால், இறைவன் திருமறையில் பேசுகிற பொழுது கண்களை, பார்வைகளை இறைவன் அதற்கு சக்தி வாய்ந்த ஒரு புலன்களாக, ஆற்றல் உள்ளதாக இறைவன் பேசுகிறார். இறைவனுடைய வார்த்தை இப்படி இருக்கும்: குல்லில் முஃமினீன, நபியே நீங்கள் கூறுங்கள், உங்களுடைய ஈமான் கொண்ட முஃமின்களுக்கு அவர்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ள சொல்லுங்கள். யகுது மின் அப்சாரிஹிம் வ யஹ்ஃபது ஃபுரூஜஹும், அவர்களுடைய மறைவிடங்களையும் அவர்களுடைய பார்வைகளையும் அவர்களை நீங்கள் தாழ்த்திக் கொள்ள சொல்லுங்கள், பாதுகாத்துக் கொள்ள சொல்லுங்கள். காரணம், தாலிக அஸ்கா லஹும், அதுதான் அவர்களுக்கு தூய்மையை தரும் என்பதாக இறைவன் சொல்லுகிறார். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா யஸ்னஊன், அந்த பார்வை மனிதர்களை எந்த இடத்திற்கு கொண்டு செல்லும் என்பதையும், அந்த பார்வையை கொண்டு மனிதர்கள் என்ன செய்வார்கள் என்பதையும் இறைவன் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்கின்ற அந்த இறைவசனம் மிகுந்த இந்த சமூகத்திற்கான எச்சரிக்கையான வார்த்தைகளாக அதை நாம் பார்க்க வேண்டும். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது ஹிஃபுதுல் பஸர், கண்களை பாதுகாப்பது என்கின்ற பார்வையை பாதுகாப்பது என்பது மனிதர்களுடைய நாவுகளை பாதுகாப்பதை விட அஷத்து மின் ஹிஃபுதுல் லிசான், நாவுகளுடைய அபாய அபாயங்களை விட கண்களுடைய அபாயங்கள் மிக அதனுடைய விளைவுகள் பெரிதாக இருக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். சங்கையான பெருமக்களை, எதற்கு நான் இதை சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், சில தினங்களுக்கு முன்னால் நாம் எல்லாம் சமூக வலைதளங்களில் அதிகமாக சிறார்களுடைய வன்முறையான விஷயங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். சமீபத்திலும் கூட சென்னையிலே திருத்தணியில் ஓடும் மின்சார ரயிலில் மகாராஷ்டிரத்தினுடைய வடமாநிலத்தினை ஒரு பதினேழு வயதிற்கு உட்பட்ட நான்கு சிறார்கள் பட்டா கத்திகளோடு சென்று அவர்களை தாக்குகிறார்கள். மிகுந்த இரத்த காயங்களோடு மருத்துவமனையில் அந்த வடமாநிலத்தவர் அனுமதிக்கப்படுகிறார். ஆரம்பத்தில் இது ஏதோ குரோதத்தின் அடிப்படையில், இது ஏதோ பழிவாங்கும் அடிப்படையில் இந்த செயல் நடத்தப்பட்டிருக்கும் என்கிற விசாரணையில் ஆரம்பிக்கப்பட்டது. கடைசியில் அந்த சிறார்களுடைய விசாரணைக்கு பின் அவர்கள் சொல்லுகிற பதில், எங்கள் ரீல்ஸுகளுடைய, நாங்கள் வைத்திருக்கிற வலைதளங்களில் நாங்கள் போடுகின்ற ரீல்ஸுகளுடைய பார்வையாளர்களுடைய அதிகரிப்பிற்கும், அவர்கள் கொடுக்கக்கூடிய லைக்ஸிற்கும், அவர்களுடைய வியூ, அதன் அவர்கள் பார்க்கக்கூடிய அந்த எண்ணிக்கைகளுக்காக அவர்கள் அதிகம் எங்களை விரும்ப வேண்டும் என்பதற்காக இது போன்ற கெத்தான, அவர்கள் சொல்லுகின்ற திமிரான இது போன்ற செயல்களை நாங்கள் வெளியிடுகிற பொழுது எங்களுக்கு அதிகமான பார்வையாளர்கள் கிடைப்பார்கள். அதை கொண்டு நாங்கள் எங்களுடைய ஏரியாக்களில் நாங்கள் வசிக்கக்கூடிய இடத்தில் நாங்கள் ஒரு பெரிய கெத்தான ரவுடிகளாக நாங்கள் திகழ வேண்டும் என்பதற்காக இது போன்று நாங்கள் செய்திருக்கிறோம் என்று ஒரு பதினேழு வயதிற்கு உட்பட்ட நான்கு இளைஞர்களுடைய வாக்குகள் இப்படி இருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களை, இது ஏதோ ஒரு இடத்துல அந்த சிறார்கள் மட்டும்தான் இப்படி ஒரு ஆட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு மட்டும்தான் இந்த சிந்தனை இருக்கிறது என்பதாக நகர்ந்து போக முடியாது. நம் வீடுகளில் வளர்கிற பிள்ளைகளும் இது போன்ற ரீல்ஸுகளும் இது போன்ற காட்சிகளை, வன்முறையான காட்சிகளை தினமும் பார்க்கிறார்கள். அதோடு அவர்கள் பயணிக்கிறார்கள். ஒரு காலத்தில் பொழுதுபோக்குகளுக்காக இருந்த சினிமாக்கள் இன்றைக்கு அவர்கள் வாழ்க்கையாக மாறிவிட்டது. விஷுவல் கம்யூனிகேஷன் என்கின்ற டிஜிட்டல் மார்க்கெட்டிங், டிஜிட்டல் வேர்ல்டு என்கின்ற இன்றைக்கு ஆளுகின்ற மீடியாக்கள் எல்லா விஷயத்தையும் நாம் வெளிப்படையாக மீடியாக்களில் சொல்ல முடிகிறது. எல்லா மீடியாக்கள் என்பதாக மாறிப்போனதற்கு பின்னால் இன்றைக்கு வளருகிற சிறார்களாக, சிறுமிகளாக அவர்கள் பார்க்கக்கூடிய ஆபாசங்களோ அவர்கள் பார்க்கக்கூடிய வன்முறை காட்சிகளோ அதுதான் நம் வாழ்க்கைக்கான அழகு என்பதை அவர்கள் நினைக்கிறார்கள்.
சங்கைக்குரிய பெருமக்களே, அறிவியல் சொல்லுகிற உண்மை என்னன்னு சொன்னா, ஒரு மனிதனுடைய படித்து அறிவார்ந்து அவன் தெரிந்து கொள்வதை விட தொண்ணூறு சதவிகிதம் அவன் பார்ப்பதை கொண்டு கற்றுக்கொள்கிறான். ஒரு சிங்கம் என்பதை நாம் ஒரு புத்தகத்தின் மூலியமாக நூறு பக்கங்களில் அது இதனுடைய தாடை எப்படி இருக்கும், கால்கள் எப்படி இருக்கும், நாவு எப்படி இருக்கும் என்பதை சொல்லுவதை விட ஒரு படத்தை கொண்டு, ஒரு காட்சியை கொண்டு அந்த சிங்கத்தை காண்பிக்கிற பொழுது அவன் படித்து தெரிந்து கொள்வதை விட, செவிகளால் கேட்டு தெரிந்து கொள்வதை விட அறுபதனாயிரம் மடங்கு வேகமாக புரிந்து கொள்கிறதாம். பதிமூன்று மில்லி செகண்ட், ஒரு செகண்டிற்கும் குறைவாக அந்த காட்சியை பார்க்கிற பொழுதே அவன் அந்த இருக்கிற எல்லா விஷயங்களும் அந்த பார்வை மூளைக்கு எடுத்து செல்கிறது, எல்லாம் விளங்கிக் கொள்வதற்கு அந்த பார்வை காரணமாக இருக்கிறது என்கின்ற அறிவியல் உண்மை சொல்லுகிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய வன்முறையான விஷயங்கள், அதை சமீபத்தில் ஒரு அறிவியல் கூற்றின் பிரகாரம் நிரூபிக்கப்பட்டது. சில சிறார்களை எல்லாம் ஒரு இடத்தில் அமர்த்தி அவர்களுக்கு வன்முறையான காட்சிகள் போட்டு காண்பிக்கப்பட்டது. அவர்கள் அந்த வன்முறையான காட்சிகளை பார்த்து பதினைந்து நிமிடங்களுக்குள் அமிக்டலா என்கின்ற ஒரு சுரப்பி அவர்கள் மூளையில் சுரக்கிறது. அந்த சுரக்கக்கூடிய சுரப்பி அவர்கள் எந்த வன்முறை காட்சிகளை பார்த்தார்களோ அதையே அவர்கள் செய்ய வேண்டும் என்று தூண்டுகிறது. அதுபோன்று வேகமாக செயல்பட வேண்டும் என்பதை தூண்டுகிறது. எனவே அந்த சுரப்பிகள் சுரப்பதற்கு வன்முறை காட்சிகள் பார்ப்பது காரணமாக இருக்கிறது என்பதாக அறிவியல் பேசுகிறது. அதனாலதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமீபத்திய ஆய்வின் அடிப்படையில் சொல்லுகிறார்கள், இன்றைக்கு பதினெட்டு வயதிற்குள் இருக்கக்கூடிய சிறார்களோ சிறுமிகளோ குறைந்தது ரெண்டு லட்சம் அளவிற்கு அவர்கள் வன்முறையான சம்பவங்களை பார்த்திருக்க முடியும். நேரிலோ அல்லது மீடியாக்களிலோ இன்றைக்கு வாழுகின்ற சமூகத்தில் இருக்கக்கூடிய சிறார்கள் குறைந்தது பதினெட்டு வயதிற்குள் இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆபாசங்களான வன்முறைகளான காட்சிகளை அவர்கள் வயதிற்குள் கடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாக சமீபத்திய தகவல் சொல்லுகிறது. அதனாலதான் எங்காவது ஒரு பெரிய விபத்து நடந்தாலும், ஆக்சிடென்ட் நடந்தாலும், இரத்த கிளறிகளோடு அங்கு காட்சிகள் காணப்பட்டாலும் இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு பயம் இருப்பதில்லை. சர்வசாதாரணமாக பார்க்கிறார்கள், அருகருப்பு இல்லை, அந்த இடத்துல சகிக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் இல்லை. அவர்கள் மனதில் பரிதாப எண்ணங்கள் கூட இல்லை. சுருக்கமாக சொன்னால், ஒரு காலத்துல ஏதோ ஒரு இடத்தில் கொலை நடந்திருக்கிறது, ரத்தங்களங்கள் சிந்தி இருக்கிறது என்று சொன்னால் எல்லாம் வீட்டுல போய் உட்கார்ந்துக்குவாங்க. பயப்படக்கூடிய காலங்கள் என்று ஒன்று இருந்தது. அதை பார்ப்பதை அச்சமாக நினைத்தார்கள். ஒரு ரத்த காட்சியை பார்த்தால் குறைந்தது ஒரு மாத அளவிற்கு அது மனதில் பதிந்து அந்த விஷயங்களை அவர்கள் உள்ளே போட்டுக்கொண்டு பிள்ளைகள் அழுகின்ற காலங்கள் எல்லாம் கடந்து இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழல் நடந்தாலும் மிக நிதர்சனமாக அதை பார்த்து கடந்து செல்லுகின்ற பிள்ளைகள் நம் வீட்டில் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அதனாலதான் கண்கள் என்பது, பார்வை என்பது நல்லதற்கும் அது பயன்படுகிறது.
திருமறையில் சொல்லுகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒரு மனிதனுடைய பார்வை ஒரு மனிதனுடைய பார்வை என்பது அல்லாஹுவின் மீதுள்ள அன்பையும் அதிகப்படுத்துவதற்கு அது காரணமாக இருக்கிறது. அதே நேரத்தில் அது வன்முறையாக ஆபாசங்களாக அவன் பார்க்கிற பொழுது அது தீமைக்கும் வழிவகுக்கிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய பெருமக்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸ் இப்படி இருக்கும். மூன்று விஷயங்களை நீங்கள் பார்த்தாலே நன்மை. நான் காபாவை பார்த்தால் நன்மை, நீங்கள் ஓதுகின்ற திருமறையை பார்த்தால் நன்மை, உங்களை பெற்றெடுத்த தாயை உபகாரத்தோடும் பரிவோடும் நீங்கள் பார்த்தால் நன்மை என்றார்கள். பார்வைக்கு அப்படி அபரிவிதமான ஒரு ஆற்றல் இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸின் மூலியமாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட ஒட்டுமொத்தமாக நீங்கள் எனக்காக எல்லாவற்றையும் செலவு செய்து விட்டீர்கள், மார்க்கத்திற்காக தீனிற்காக எல்லாம் நீங்கள் அர்ப்பணித்து விட்டீர்கள், உங்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்ன செய்யணும்னு கேட்டாங்க. எல்லா சஹாபிகளுக்கும் நான் என்னுடைய உபகாரத்தை கடனை தீர்த்து விட்டேன், உங்கள் உங்களுடைய கடனை மட்டும் என்னால் தீர்க்க முடியல, உங்களுக்கு வேண்டும் என்றால் என்னன்னு கேளுங்கன்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் பெருமானார் கேட்ட பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்நதுரு இலைக்க யா ரசூலல்லாஹ், உங்களை பார்ப்பதுதான் எனக்கு வேணும், வேற எதுவுமே வேணாம், உங்களை பார்த்தால் போதும் என்கின்ற அந்த ஒரு வார்த்தைக்கான அந்த ஹதீஸினுடைய விளக்கத்தை நாம் விளங்கிக் கொண்டால் பார்வை என்பது எவ்வளவு பெரிய அபரிமிதமானது, ஆற்றலுடையது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். சங்கைக்குரிய பெருமக்களை, இன்றைக்கு இருக்கக்கூடிய நிதர்சனமான சூழல் அதுதான். இன்றைக்கு எல்லா விதமான சிறார்களும் இதற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, மனிதனுடைய ஒட்டுமொத்த உடலில் இருக்கக்கூடிய ஆற்றலை, புலன்களை ஒரு பார்வை கட்டுக்குள் வைக்கிறது, ஒரு பார்வை அதை அவனுடைய கட்டுக்குள் கொண்டு வருகிறது. ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் திருமறையிலே சொல்லப்படுகின்ற சம்பவங்களில் இதுவும் ஒன்று. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீண்ட நாட்களாக நீண்ட நாட்களாக குழந்தைக்காக அல்லாஹ்விடத்தில் துவா செய்வார்கள். வயது கடந்தும் அவர்களுக்கு குழந்தை இருக்காது. நீண்ட நாட்களாக துவா செய்து கொண்டிருப்பார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பராமரிக்கிற பணியும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பொறுப்பில் இருந்துச்சு. மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இறைவனுடைய புறத்திலிருந்து நல்ல உணவுகள் வரும். சீசனில் கிடைக்காத காய்களும் கூட கனிகளும் கூட அவர்களுடைய இருப்பிடத்திற்கு அல்லாஹ் கொண்டு வந்து சேர்ப்பார். இப்படி ஒரு ஆற்றலான ஒரு விஷயம் நடந்து கொண்டிருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பராமரிக்கிற பணியில் இருக்கிற பொழுது, உள்ளே போகிற பொழுது அந்த கனிகளை பார்த்து விட்டு கேட்பார்கள். திருமறையிலும் கூட இறைவன் இந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்தி சொல்லுவான். கால அன்னா லக்கி ஹாதா, இது எங்கிருந்து கிடைச்சதுன்னு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க. அப்பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, காலத்து ஹுவ மின் இந்தில்லா, இது அல்லாஹ்விடத்திலிருந்து வந்திருக்கிறது.
இன்னல்லாஹ் யர்சுகு மன் யஷா பிகைரி ஹிசாப். இறைவன் நினைத்தால் அவன் ரிசுக்கு கொடுப்பதற்கு எந்த காரணத்தையும் தேவையில்லை, எப்படிப்பட்ட உணவையும் கொண்டு வந்து சேர்ப்பான் என்கின்ற அந்த விஷயத்தை மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லுவாங்க. உடனே அந்த இடத்தில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கண் கொண்டு அந்த அத்தாட்சியை பார்த்த மாத்திரத்தில் ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்ப, அந்த இடத்தில் அல்லாஹ்ட்ட கையேந்துவாங்க. யா அல்லாஹ், இப்படி நேரடியாக உன்னால் கொடுக்க முடியும் என்றால் எனக்கு ஒரு குழந்தையை கொடு என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்த அந்த அத்தாட்சியை கண்களால் பார்த்ததற்கு பின்னால் அவர்கள் கேட்ட துவாக்கள் உடனே அங்கீகரிக்கப்பட்டது என்பதும் திருமறையில் சொல்லப்படுகிறது. ஒரு மனிதனுடைய கண் கொண்டு ஒரு விஷயத்தை அவன் பார்த்து பார்வையால் உணர்கிற பொழுது உள்ளத்தில் இரையச்சம் அதிகமாகிறது. அது நல்ல விஷயங்கள் தொடர்பு இருக்கிற பொழுது. புகாரியிலே ஒரு ஹதீஸ், அருமையான ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சில மலக்குகள் இந்த உலகத்தில் வட்டமிட்டுக் கொண்டிருப்பார்கள். ஒரு பெரும் படை கொண்ட மலக்குகள். அவர்களுடைய அந்த படை, அந்த மலக்குகளுடைய கூட்டம் எதை தேடும் என்றால், இந்த உலகத்தில் யாராவது ஒரு கூட்டம் அல்லது யாராவது ஒரு நபர் அல்லாஹுவை பற்றியும் அவனுடைய புகழ்ச்சியை பற்றியும் பெருமையை பற்றியும் பெருமிதத்தை பற்றியும் அவர்கள் அதிகம் புகழக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களை தேடுவார்கள். அப்படி தேடி கண்டுபிடித்து விட்டால் அந்த கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மலக்கு சொல்லுவார், ஹலுமு இலா ஹாஜத்திக்கும், நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிற மனிதர் கூட்டம் இதோ இங்க இருக்கிறது, நீங்க போங்கங்குவாங்க. அந்த மலக்குகள் வட்டமிட்டுக் கொள்வார்கள், அவர்கள் இறகுகளை கொண்டு அவர்களை சூழ்ந்து கொள்வார்கள் என்று புகாரியிலே வருகிறது. அப்பொழுது அந்த மனிதர் என்ன சொல்லுகிறார்? யுஹம்மிதுன், அல்லாஹுவை புகழுவார், அல்லாஹுவை மகிமைப்படுத்துவார், பேசுவார், பெருமைப்படுத்துவார். அந்த சம்பாஷணையை, அங்கு நடக்கக்கூடிய விஷயங்களை இறைவனும் கேட்டு தெரிந்து கொள்வான். இறைவனுக்கு தெரிந்திருந்தும் மலக்குகளுடைய புறத்திலிருந்து அந்த கேள்வியை கேட்பான். மா யகூலு இபாதி, என் இபாதி, என்னுடைய அடியார் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்? அல்லாஹ் கேட்கிற பொழுது மலக்குகள் சொல்லுவார்களாம், உன்னை புகழ்ந்தார்கள், மகிமைப்படுத்தினார்கள், பெருமைப்படுத்தினார்கள், உன்னை அவர்கள் துதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை சொல்லுகிற பொழுது இறைவன் கேட்பான், ஹல் ரஅவுனி, அவர்கள் என்னை பார்த்திருக்கிறாங்களான்னு கேட்பான். என்னை பார்த்தார்களா? எதற்கு என்னை புகழ வேண்டும்? எதற்கு என்னை பெருமைப்படுத்த வேண்டும், சங்கைப்படுத்த வேண்டும்? என்னை பார்த்திருக்கிறாங்களா அல்லாஹ்? மலக்குகள் சொல்லுவார்கள், இல்லை. வல்லாஹி மா ரஅவுக, உன்னை அவர்கள் பார்க்கவில்லை. அல்லாஹ் மறுபடியும் கேட்பான், லவ் கான ரஅவுனி, லவ் கானு ரஅய்னி ரஅவுனி, அவர்கள் ஒருவேளை என்னை பார்த்திருந்தால் எப்படி அமல் செஞ்சிருப்பாங்க? இறைவனுடைய வார்த்தை அப்படி இருக்கிற பொழுது மலக்குகள் சொல்லுவாங்க, அஷத்து லக இபாதா, இதை விட கடுமையாக, இதை விட அதிகமாக அவர்கள் உன்னை புகழ்ந்திருப்பார்கள், சங்கைப்படுத்தி இருப்பார்கள், மகிமைப்படுத்தி இருப்பார்கள், எல்லாம் செஞ்சிருப்பார்கள். சரி, என்ன கேட்கிறாங்க? அல்லாஹ்வினுடைய அடுத்த கேள்வி என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க? அவர்கள் சுவர்க்கத்தை கேட்கிறார்கள். ஹல் ரஅவுஹா, அந்த சுவர்க்கத்தையாக அவங்க பார்த்திருக்கிறாங்களா? மலக்குகளுடைய வார்த்தை எப்படி இருக்கும்? இல்லை. ஒருவேளை பார்த்திருந்தால் அவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும்? இதைவிட ஆர்வமாக அவர்கள் அதற்காக கேட்டிருப்பார்கள், அதிக ஆசை வைத்திருப்பார்கள். அவர்கள் அதிகமாக உன்னிடத்தில் கேட்பதை அவர்கள் வாழ்க்கையில் இன்னமும் தொடர்பு படுத்திக் கொள்வார்கள் என்று மலக்குகள் சொல்லுவார்களாம்.
எதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறார்கள் என்கின்ற செய்தி தெரியுமா? ஏதாவது அவங்க அப்படி கேட்கிறாங்களான்னு கேள்வி அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கேள்வி வரும். அப்பொழுது மலக்குகள் சொல்லுவார்கள், அவர்கள் நரகத்தை விட்டு பாதுகாவல் தேடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய அடுத்த கேள்வி எப்படி இருக்கும்? ஹல் ரஅவுஹா, அதையாவது அவங்க பார்த்திருக்கிறார்களா? ஒரு விஷயத்தை பயப்படுறாங்கன்னு சொன்னா பயந்த விஷயம் அவங்க கண்ணுக்கு முன்னாடி வரணும். கண்ணுக்கு முன்னாடி வராம ஒரு விஷயத்தை பயப்படுறாங்கன்னா அது எப்படிப்பட்ட பயமாக இருக்கும்? ஒருவேளை அந்த நரகத்தையாவது அவங்க பார்த்திருக்கிறாங்களா? பார்த்திருந்தால் இன்னமும் அவர்களுடைய பயம் அதிகரித்திருக்கும் என்று மலக்குகள் சொல்லி முடிப்பார்கள். இப்பொழுது இறைவன் சொல்லுவான், இப்படிப்பட்ட இந்த கூட்டத்தினுடைய அவர்களுடைய அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் என் மன்னிப்பு நிச்சயம் கிடைத்து விட்டது என்பதை நீங்களே சாட்சியாக இருந்து தெரிந்து கொள்ளுங்கள் என்பதாக அந்த ஹதீஸினுடைய முடிவு இப்படி இருக்கும். சங்கைக்குரிய பெருமக்கள், இந்த ஹதீஸ் சொல்ல வருகின்ற செய்தி என்னன்னு சொன்னா, ஒரு மனிதனுடைய அமல்கள் பார்ப்பதற்கு முன்னாலும் பின்னாலும் வேறுபடுகிறது. ஒரு பார்வை என்பது இறையச்சத்தை அதிகப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஒரு வன்முறையோ ஆபாசமோ அவன் வாழ்க்கையில் கலக்குகின்ற பொழுது, அதனால சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். எச்சரித்த விஷயங்களை மிகுந்த எச்சரிக்கையோடு ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு மனிதனுடைய பார்வை என்பது அந்நதுரு சஹுமும் மஸ்மூமுன், ஒரு பார்வை என்பது மனிதனுக்கு முஃமினுக்கு இருக்கக்கூடிய ஒரு பார்வைங்கிறது ஷைத்தானினுடைய விஷம் துவைக்கப்பட்ட அம்பிற்கு சமம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அதை சொன்னாங்கன்னு சொன்னா, அந்த பார்வையை ஆரம்பமாக வைத்துதான் அத்தனை தவறுகளுமே அவன் வாழ்க்கையில் நடக்குது. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளுக்கு எச்சரிக்கிற பொழுது ஒரு ஹதீஸ் சொல்லுவாங்க, நீங்கள் கல்லு அபுசாருக்கும் தகல்லு சஹவாத்திக்கும், உங்கள் ஆபாசங்களை நீங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தால் உங்கள் பார்வையை நீங்கள் குறைத்துக் கொள்ளுங்கள், தாழ்த்திக் கொள்ளுங்கள். இந்த தாழ்வுதான் உங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற எல்லா விதமான அபாயங்களை விட்டும் அது பாதுகாக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு உண்மையான முஃமினுடைய பார்வை எப்படி இருக்கும்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மாமின் முஸ்லிமின், ஒரு முஃமினுடைய ஒரு முஸ்லிமினுடைய பார்வை என்பது ஒரு அழகான பெண்ணின் மீது விழுந்து விட்டால், இம்ராஅத்துன் முஹாசினுன், ஒரு அழகிய பெண்ணின் மீது அவன் பார்வை விழுகிறது. விழுந்த பார்வையை பார்த்தவன் அவன் அந்த பார்வை விட்டும் விலகிக் கொள்கிறான், தாழ்த்திக் கொள்கிறான் என்று சொன்னால், அஹ்லஃபல்லாஹ், அல்லாஹ் அதற்கு பகரமாக என்ன கொடுக்கிறான்னு சொன்னா ஈமானினுடைய சுவையை சுவைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறார். ஒரு அமலை செஞ்சா ஒரு திருப்தியை கொடுக்கிறார், ஒரு தொழுதால் தொழுகையினுடைய நிறைவை கொடுக்கிறார், ஒரு நோன்பு நோட்டால் நோம்பினுடைய பரிபூரணத்தை அவன் மனதில் ஏற்படுத்துகிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சங்கைக்குரிய பெருமக்களே, இன்றைக்கு நமக்கு தேவையாக சிறார்களுடைய விஷயங்களில் மிகுந்த விஷயமாக இந்த பார்வை விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அவர்கள் காணக்கூடிய காட்சிகள் அவர்களை வாழ்க்கையை புரட்டி போடக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் அவர்கள் எதை பார்க்கிறார்களோ அதையே செய்கிறார்கள். விசுவலேஷன் is very important என்று சொல்லுவார்கள். ஒரு மனிதனுடைய பார்வை மூலியமாக ஏற்படுகின்ற அபாயங்கள் அதிகம். ஒரு மனுஷன் கேட்டு தெரிஞ்சு ஒரு கிரைம் ஸ்டோரி மூலியமாக ஒரு தவறை செய்வதற்கும் ஒரு பார்வையின் மூலியமாக அவன் அந்த தவறை செய்வதற்கும் வேறுபாடுகள் இருக்கிறது என்று அறிவியல் சொல்லுகிறது. இன்றைக்கு இருக்கிற எல்லா சிறார்களும் விளையாடக்கூடிய கேம் முதல் கொண்டு, அவர்கள் பார்க்கக்கூடிய ரீல்ஸ் உடைய காட்சிகள் முதல் கொண்டு, போதைப் உட்கொண்டு எல்லாவற்றையும் மீடியாக்கள் நச்சு கலந்ததாகத்தான் அந்த மாணவர்களுக்கும் சிறார்களுக்கும் சொல்லித் தருகிறதே தவிர, அதைத்தான் அவர்கள் காட்சிகளாக வாழ்க்கைகளாக அவர்களுடைய நிதர்சனமான நகர்வுகளை நோக்கி அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தாண்டி இன்றைக்கு இருக்கிற மீடியாக்கள் எந்த நலவையும் தரவில்லை என்பதை நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால பிள்ளை கேம் விளையாடுறா, கொஞ்ச நேரம் டிவி பார்ப்பதில் என்ன தவறு இருக்கிறது என்றெல்லாம் நாம் விலகிவிட்டோம் என்று சொன்னால், எங்கோ நடந்த ஒரு செய்தியை போன்று இன்றைக்கு நாம் காதுகளில் வருகின்ற எத்தனையோ செய்திகள் நம் வீட்டில் வளரக்கூடிய பிள்ளைகள் மனங்களிலும் அது ஊறிக்கொண்டிருக்கிறது. அது எப்பொழுது வெளிப்படும் என்று அல்லாஹுவிற்கும் நமக்கும் எந்த எந்த நேரத்திலும் அல்லாஹ் அதை வெளிப்படுத்துவான். அந்த விஷயம் மூலியமாக விபரீதம் ஏற்படும் என்று நமக்கு தெரியாது. சங்கைக்குரிய பெருமக்களை, நாம் இந்த விஷயங்களில் மிகுந்த கவனங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு ஹதீஸில் இப்படி வரும், ஹாபில் காபில் என்கின்ற ஆரம்ப கால ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளாக இருக்கிற பொழுது காபில் ஹாபிலை கொல்லுவதற்கு நினைக்கிறார். அதிகமாக இடையூறாக இருக்கிறார் என் விஷயத்தில். இப்பொழுது காபிலுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது? ஹாபிலை கொல்ல வேண்டும் என்று இருக்கிறது. ஆனா எப்படி கொல்லணுங்கிற அந்த விஷயம் தெரியல. திருமறையிலும் கூட இந்த சம்பவம் வரும். அப்பொழுது ரூஹுல் பயானிலே சொல்லக்கூடிய இந்த செய்தி, அந்த காபிலுக்கு எப்படி ஹாபிலை கொல்ல வேண்டும் என்று தெரியாமல் இருந்த பொழுது ஷைத்தான் ஒரு பறவையை போன்று காகத்தை போன்று வருகிறான். காகத்தை போன்று வந்து இன்னொரு காகம் சண்டையிட்டுக் கொள்வதை போன்று அந்த காகம் சண்டையில் ஜெயித்ததற்கு பின்னால் இதை கொலை செய்வதற்காக கொல்லுவதற்காக கண் கல்லை கொண்டு அந்த பறவையின் மீது கல்லை தலையில் வைத்து நசுக்கி அந்த ஒரு காகம் இன்னொரு காகத்தை கொல்கிறது. இதை பார்த்ததற்கு பின்னால் காபில் விளங்கிக் கொண்டான், இப்படித்தான் கொலை செய்யணும்னு சொல்லி. முதல் முதலில் ஒரு மனிதனுடைய கொலைக்கு காரணமாக இருந்தது பார்வை என்பதாக திருமறை பேசுகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, சில மனிதர்களுடைய வாழ்க்கையில் தவறான பார்வைகள் ஈமான் இல்லாமல் போவதற்கும் காரணமாக மாறிவிடுகிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அப்துல்லாஹ் இப்னு அஹமது அல் முக்தினி என்கின்ற ஒரு சூஃபியாக ஞானியாக இருக்கிற ஒருவர் ஹஜ் செய்ய செல்லுகிறார். ஹஜ்ஜிலே அவர் தவாஃப் செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு மனிதர் காபாவினுடைய திரைச்சீலையை பிடித்து அழுது கொண்டிருக்கிறார். நீண்ட நேரம் அழுகிறார், துவா செய்கிறார். என்ன துவா செய்கிறார்னு சொன்னா, யா அல்லாஹ் என்னை முஸ்லீமாக மரணிக்க செய்ய துவா செய்கிறார். வேறு எந்த துவாவையும் அவர் செய்யல. அவர் கடைசி வரைக்கும் அந்த ஹஜ்ஜினுடைய காரியங்கள் முடிகிற வரைக்கும் அவர் செய்த ஒரே துவா, என்னை முஸ்லீமாக மரணிக்க செய். இந்த அகமதுல் முகுதினி என்கின்ற அந்த சூஃபி ஞானி பார்க்கிறார், இவர் என்ன வந்ததிலிருந்து காபாவை திரைச்சீலையை பிடித்தால் எத்தனையோ கோரிக்கைகளை கேட்கலாம், இறைவன் நிறைவேற்றுவான். இவர் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கிறாரு என்பதாக அந்த மனிதரை அழைத்து கேட்டார், எதற்கு இதனை கேட்கிற? அப்பொழுது அந்த நபர் சொல்லுகின்ற செய்தி கிதாபுகளிலே பதிவு செய்யப்படுகிறது. அவர் சொல்லுகிறார், எனக்கு ரெண்டு சகோதரர்கள் இருக்கிறார்கள். ஒரு சகோதரர், மூத்த சகோதரர், நாற்பது ஆண்டு காலங்களாக பள்ளிவாசலில் முஅத்தினாக பாங்கு சொல்லக்கூடிய பணியை செய்து வந்தார். இஹ்லாசோடு தொழுதார், இறையச்சத்தோடு, எல்லாம் அவரிடத்தில் இருந்தது.
நாற்பது ஆண்டு காலங்களாக அவருடைய அந்த பணி சிறப்பாக இருந்தது. மரணத்திற்கு தரண தருவாயை நெருங்குகிற பொழுது எங்கள் வீட்டில் வந்து குரானை கையில் எடுத்து சொன்னார், இந்த குரான் இதற்கும் எனக்கும் சம்பந்தமாக இருக்கிற எல்லா விஷயங்களை விட்டும் நான் விலகிக் கொள்கிறேன், இனி நான் மதம் மாறி விடுகிறேன், கிறிஸ்துவனாக மாறிவிடுகிறேன் என்று சொல்லிவிட்டு இறந்து விடுகிறார். நாற்பது ஆண்டு கால இஹ்லாஸான அந்த முஅத்தின் பணி அவருக்கு எந்த பலனையும் கொடுக்கல. அடுத்த சகோதரர் அதே பொறுப்பை எடுக்கிறார். அவர் ஒரு முப்பது ஆண்டு காலம் அதே பொறுப்பில் இருப்பதாக அவர் சொல்லுகிறார். அவரும் மரணிக்கிற தருவாயில் அதே போன்று மூத்த சகோதரர் சொல்லியதை போன்று இவரும் நான் கிறிஸ்துவனாக மாறி மரணிக்கிறேன் என்பதாக மரணித்து போனார். இப்பொழுது மூன்றாவது இடத்தில் நான் இருக்கிறேன். இப்பொழுது அந்த பணியை நான் எடுக்க வேண்டும். நான் அல்லாஹுவிடத்தில் நான் மரணிப்பதாக இருந்தால் முஸ்லிமாக மரணிக்க வேண்டும் என்பதைத்தான் நான் இவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தேன் அந்த அந்த நபர் சொல்லுகிறார். அப்பொழுது அந்த அகமதுல் முஹ்தினி என்கின்ற அந்த மார்க்க விழுமியங்கள் மிக்க அந்த சூஃபி ஞானி கேட்கிறார், உங்கள் சகோதரரிடத்தில் ஏதாவது தீய பழக்கங்கள் இருந்ததா என்று கேட்டார். அப்பொழுது அந்த சகோதரர் சொன்னார், அவர்களிடத்தில் பார்வை விஷயத்தில் சில கவனக்குறைவுகள் இருக்கு. பெண்கள் விஷயத்தில், பெண்களுடைய மறைவு விஷயத்தில் அவர்களுடைய பார்வைகளை அதிகம் செலுத்துவார்கள். அதிகமாக அழகை ரசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெண்கள் விஷயத்தில் பலகீனமான பார்வை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய இயல்பான பார்வைகளை இவர்களுக்குள் பேசிக் கொள்பவர்களாகவும் இருப்பார்கள். இதுதான் நான் அவர்களிடத்தில் பார்த்த பெரும் கெட்ட பழக்கமாக நான் பார்த்திருக்கிறேன் என்று அந்த சகோதரர் சொன்ன பொழுது இந்த மார்க்க ஞானி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த பார்வைதான் இவர் ஈமான் இல்லாமல் இந்த ரெண்டு பேரும் மரணிப்பதற்கு காரணமாக இருந்தது என்பதாக சொல்லுவார். சங்கைக்குரிய பெருமக்களே, ஒரு மனிதனுடைய பார்வை அவ்வளவு வீரியம் மிக்கது, அவ்வளவு விஷயம் மிக்கது. அதனால மஅரூஃபுல் கர்ஹி என்கின்ற ஒரு ஞானி சொல்லுவார், நீங்கள் மனிதர்கள் அல்ல, பெண்களை அல்ல, ஒரு மிருகங்களை கூட அது பெண் வர்க்கமாக இருந்தால் நீண்ட நேரம் பார்க்க வேணாம்னு சொல்லுவார். ஒரு பெண் ஆட்டுக்குட்டியை கூட, ஒரு பெண் மிருகங்களை கூட அது பெண்மையை சார்ந்ததாக இருந்தால் ஒரு ஆணினுடைய பார்வை அதிக நேரம் அதில் செலுத்துவது தவறு என்பதாக மார்க்கம் சொல்லுகிறது. அது தீய எண்ணத்திற்கு வழிவகுக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, அந்த ஊடுருவக்கூடிய விஷயங்களாக பார்வை இருக்கிற காரணத்தினால்தான் மார்க்கம் பார்வை விஷயத்தில் மிகுந்த கவனம் செலுத்துகிறது. இன்னைக்கு இருக்கிற சமூகத்துக்கு என்ன தீர்வுன்னு கேட்டா, நாம் செய்ய வேண்டிய ஒரே செயல், இதையெல்லாம் நம் வீட்டு பிள்ளைகளுடைய மனங்களில் ஊற வைக்க வேண்டாம், அதெல்லாம் வெளிப்படுத்தப்பட வேண்டாம் என்று நினைத்தால் நாம் முதல்ல அதை கைவிடணும். இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் ரீல்ஸ் பார்க்கிறாங்கன்னு அதை தவிர்க்க முடியாது. இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் ஆபாசங்களை பார்க்கிறார்கள், வன்முறையான காட்சிகளை பார்க்கிறார்கள் என்பதை நாம் முதலில் தவிர்த்து கொண்டால்தான் பிள்ளைகள் தவிர அதை அதற்கு பின்னால் அதை பார்த்து அவர்களும் மாறுவார்கள். அதனாலதான் மார்க்கத்தினுடைய விஷயங்களில் நஃபிலான தொழுகையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நீங்கள் மார்க்கத்தின் பரதான விஷயங்களை பள்ளியில நிறைவேற்றிக்கோங்க, நஃபிலான தொழுகையாக இருந்தால் வீட்டுல போய் நிறைவேற்றினாங்க. காரணம், வீட்டில் தொழுகிற பொழுது பெண்கள் பார்ப்பார்கள், வீட்டில் தொழுகிற பொழுது குழந்தைகள் பார்ப்பார்கள். பார்ப்பதின் மூலியமாக நாமும் தொழ வேண்டும் என்கிற எண்ணம் அவர்கள் உள்ளத்தில் ஏற்படும்.
தாயிஃபத்தும் மினல் முஃமினீன், மார்க்கத்தினுடைய தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டால், ஒரு மனிதனுக்கு கல்லால் அடித்து கொல்லப்பட வேண்டும் என்று இஸ்லாம் மார்க்கத்தினுடைய தண்டனை நிறைவேற்றினாலும் அல்லது வெட்டுப்பட்டு அவன் தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற தண்டனை நிறைவேற்றப்பட்டாலும் அந்த கூட்டத்தில் முஃமின்கள் எல்லாம் சேர்ந்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். காரணம், பார்க்கிற பொழுது ஒட்டுமொத்த சமூகமும் சூழ்ந்திருக்கிற இடத்தில் ஒரு தண்டனை நிறைவேற்றப்பட்டால் அந்த பார்ப்பதின் மூலியமாக அந்த தண்டனைகள் கடுமையாக இருப்பதை அவர்கள் கண்கள் விளங்கிக் கொள்வதன் மூலியமாக இனிமேல் அந்த தவறு நடக்காமல் இருப்பதற்கு அவர்கள் மன்ன அவர்களுடைய உள்ளங்கள் இடம் கொடுக்கும் என்கிற காரணத்தினால் அல்லாஹ் அப்படி கடமையாக்குறான். சங்கைக்குரிய பெருமக்கள், இதுதான் தீர்வாக இருக்கிறது. வேற எந்த தீர்வும் சொல்ல முடியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய நாட்டினுடைய சூழலின் அடிப்படையில், மீடியாக்களுடைய விஸ்வரூபங்களின் அடிப்படையில் இன்றைக்கு நச்சு கலந்த காட்சிகளை மட்டும்தான் எல்லாவற்றிற்கும் எல்லாற்றிற்கும் பயன்படுத்தப்படுகிறது. இன்றைக்கு இருக்கிற எல்லா பிள்ளைகளும் அதை பார்க்கிறார்கள், பழகுகிறார்கள், அந்த கதாபாத்திரங்களாகவே வாழுகிறார்கள். எனவே நம் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் நீங்கள் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகளை கட்டுப்படுத்துவதற்கு என்ன வழிகளோ அதை செய்ய வேண்டும். சமூக பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, முடிந்த அளவிற்கு பிரிவென்ஷனாக, முன்னெச்சரிக்கையாக, எதெல்லாம் காட்சிகளாக வருகிறதோ, எதெல்லாம் பெரிய விஷயங்களாக நாம் பெரிதுபடுத்த வேண்டுமோ அது போன்ற வன்முறை காட்சிகள் எல்லாம் ஒரு இஸ்லாமிய ஊர்களாக இருந்தால் முதல் அதை தடை செய்ய வேண்டும். அது போன்ற விஷயங்களை பிள்ளைகள் வீடுகளில் பார்ப்பதாக இருந்தாலும் சரி, தனிமையில் பெரியவர்கள் பார்ப்பதாக இருந்தாலும் சரி, எது போன்ற காட்சிகள் எல்லாம் மனதில் ஒரு வன்முறையையும் ஆபாசங்களையும் ஏற்படுத்துமோ அதையெல்லாம் களை தெரிய வேண்டிய பொறுப்பு சமூக தலைவர்களிடத்தில் இருக்கிறது. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெற்றோர்களுக்கும் இதன் மீது அதீத கவனம் தேவை என்பதை இன்றைக்கு இது போன்ற சம்பவங்கள் நடந்திருப்பதன் மூலியமாக நம்மால் விளங்கிக் கொள்ளப்படுகிறது. அல்லாஹ் தஆலா நம் சமூகத்தினுடைய பிள்ளைகளையும் நம் சமூகத்தில் வளரக்கூடிய சிறார்களையும் நல்ல முறையில் அல்லாஹ் தஆலா வார்த்தெடுப்பதற்கு தௌஃபீக்கினை நல்குவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஒரு அறிவிப்பு இன்ஷா அல்லாஹ். மதர்சா ஏ அர் ரஹ்மான் பிரஸ்.